நாள் முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட்டாக இன்னைக்கு நம்ம சொல்ல போகிறோம். லிடியன் நாதஸ்வரம் உலக அளவுக்கு தெரிஞ்ச ஒரு பெயர். நம்ம தமிழ்நாடு மட்டுமல்ல, Tamil சினிமா மட்டுமல்ல, அனைத்து மொழிகளையும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு கலைஞன். ரெண்டு வயசுல அவருடைய இசை பயணம் ஆரம்பிச்சு இசை பயிற்சி தொடங்கி கே எம் ஸ்கூல், ரஹ்மான் சாரோடைய ஸ்கூல்ல அவர் பயிற்சி எடுத்து இன்னைக்கு உலக அளவில் நடந்த வேர்ல்டு பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற அவார்டும் வாங்கியிருக்காரு. டூ தௌசண்ட் நைன்டீன்ல கிட்டத்தட்ட ஏழு கோடி பரிசு வாங்கி அந்த சிறுவனா நம்ம பார்த்துருப்போம். இப்போ நீண்ட இடைவெளிக்கு பிறகு பிரஸ்ஸை சந்திக்கிறாங்க. மோகன்லால் சாரோட ஒரு படம் மலையாளத்தில் இசையமைப்பாளரும் இசையமைச்சிருந்தாங்க. இன்னைக்கு என்ன இந்த சந்திப்பு அப்படின்னு சொல்ல போனா, வேர்ல்டுலேயே இருக்கக்கூடிய பெஸ்ட் பெர்ஃபார்மராக இருக்கக்கூடிய சில மியூசிஷியன் ட்ரம்மர்ஸ்லாம் சேர்ந்து ஒரு அழகான ஷோ நடத்த போறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் இன் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லலாம். அவங்கள நம்ம நேர்ல கூட பார்க்க முடியாது. அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை லிடியன் நமக்காக கொண்டு வராங்க. லிடியனுக்காக அவங்களாம் வரப்போறாங்க அப்படிங்கறத நினைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு அவங்க அப்பா அவங்களும் பெரிய காரணமா இருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கப்புறம் லிடியன் பேசலாம்னு நினைக்கிறேன். உங்களோட கேள்விகளும் லிடியன் கிட்ட கேட்கலாம். ஹாய் லிடியன், எப்படி இருக்கீங்க?
முதல்ல மியூசிக் ஆரம்பித்தது வந்து ஆஸ் அ ட்ரம்மராக தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். நான் ஃபுல் ஆன்சர் சொல்கிறதுக்கு முன்னாடி முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்து காலையில் இங்கே வந்து எல்லாம் ப்ரெஸ் நண்பர்களுக்கு மேல் இங்கே வந்து எங்களை இன்டர்வியூ பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. And yeah to answer your question, என்னோட கெரியர் நான் முத முதல்ல நான் ஒரு ட்ரம்மராக தான் ஆரம்பித்தேன். ஸோ அந்த ட்ரம்ஸ் எப்பவுமே I had a soft corner in my heart ஆல்வேஸ்ன்னு சொல்லலாம். ஸோ இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட்ஸ்க்கு மெயினாக ஏதாவது ஒன்று பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. So first Madras piano fest பண்ணலாம்னு நினச்சோம். ஏன்னா நான் இப்போதைக்கு ஃபுல் டைம் நான் பியானிஸ்ட் அந்த மாதிரி இருக்கிறதால. ஆனால் டு பிகின் வித் என்னோட ஃபர்ஸ்ட் இன்ஸ்ட்ருமெண்ட் ட்ரம்ஸில் பண்ணால் கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு டச்சிங்காக இருக்கும் அண்ட் ஒரு இது ஒரு புது இனிஷியேட்டிவாக இருக்கும்னு ஒன்று நினச்சி சென்னையில் இந்த மாதிரி இந்த மாதிரி முன்னாடி நடந்ததே இல்லை. மோஸ்ட்லி இன் சவுத் இந்தியா இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கவே மாட்டாங்க. ஸோ ஆறு drummer in one stage, so it's first time it's happening like that.
சூப்பர்ல.
And அது பேர் வந்து சென்னை ட்ரம் ஃபெஸ்ட்னு வச்சு இந்த ஒரு இனிஷியேட்டிவ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப சந்தோஷம்.
ஸோ தொடர்ந்து எவ்ரி இயர் நாங்கள் எதிர்பார்க்கலாம்.
எவ்ரி இயர் இது நடக்கும். அண்ட் நெக்ஸ்ட் இயர்லேருந்து மெட்ராஸ் பியானோ ஃபெஸ்ட்டும் எவ்ரி இயர் அது நடக்கும்.
சூப்பர்.
ஸோ
யாரெல்லாம் கலந்துக்க போறாங்க, என்ன பிளான் பண்ணிருக்கீங்க, என்னைக்கு வர போறாங்க அவங்க எல்லாம்?
ஸோ இந்த ட்ரம் ஃபெஸ்ட் வந்து October thirteenth twenty twenty four Kamaraj அரங்கம்ல இது நடக்க இருக்கு. அண்ட் இதில் வந்து ஆறு ட்ரம்மர் நான் சொன்ன மாதிரி. அதில் யாருன்னா ஃபர்ஸ்ட் இயர் ஒரு லெஜெண்டரி ட்ரம்மர், நாங்கள் இங்கே இருக்கிற ட்ரம்மர் எல்லாருமே who all we look up டுன்னு சொல்லலாம். ஸோ அவர் பேர் வந்து டேவ் வெக்கல்.
ம்.
உலகத்திலே வந்து one of the best drummer அவர். அவர் அவரோட ஃபுட் ஸ்டெப்ஸ் தான் இங்கே இப்போ வாசிச்சுட்டு இருக்கிற மேக்ஸிமம் எல்லா ட்ரம்மரும் ஃபாலோ பண்ணுறோம்.
Okay
and அவர் தான் எங்களுக்கு எல்லாருக்குமே இன்ஸ்பிரேஷன். ஸோ அவர் என்னோட குரோமேட்டிக் கிராமட்டிக்ன்ற ஆல்பமில் ரெண்டு பாட்டு அவர் வாசிச்சிருக்காரு. அண்ட் இப்போ நான் அடுத்தது செலஸ்டியல்ஸ்னு ஒரு இந்தியன் ஃபியூஷன் ஆல்பம் நான் ஒன்று பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதுலேயும் ஒரு பாட்டு அவர் வாசிச்சிருக்காரு. ஸோ நான் இந்த மாதிரி ஒரே ஒரு மெயில் தான் பண்ணேன். ஒரு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி ஒரு மெயில் பண்ணேன்.
okay.
Sir, இந்த மாதிரி நான் ஒரு சென்னையில் ஒரு இந்த மாதிரி ட்ரம் ஃபெஸ்ட்டுன்னு ஒன்று பண்ண போகிறேன் ஃபார் the first time, ரொம்ப பெருசாக, and instrumentalists and aspiring drummers, music lovers, music enthusiast and rhythm லவர்ஸ்க்காக ஒரு ஃபெஸ்ட் பண்ண போகிறேன். அதில் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக ஒரு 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 ஆனர் மாதிரி பண்ணி நீங்கள் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னு கேட்டேன். உடனே அவர்கிட்ட இருந்து மெயில் வந்துச்சு, கண்டிப்பாக Lydian, it will be my honour to come and play in your city and also for யூன்னு சொன்னார்.
Ah, very nice.
So words like that coming from a legend is a very big blessing and honour for மீன்னு சொல்லலாம். ஸோ அவர் சென்னை வர்றது நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. And Egypt and Oman and Malaysia, சிங்கப்பூர்ல இருந்தெல்லாம் டிக்கெட் புக் பண்ணிட்டு இந்த ஷோக்கு வந்து பார்க்க ஆளுங்க வராங்க.
Super.
ஸோ
So வந்து ஒரு பெரிய அந்த ஸ்டேஜே வந்து அதிர போகுதுன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கோம் அந்த ஷோ பாக்குறதுக்கு.
ஆமாம், ஸோ டேவ் வெக்கல் மட்டும் இல்லாமல் இந்தியாலேயே ஒன் ஆஃப் the best ட்ரம்மர்ஸான ஜீனோ பேங்க்ஸ்னு அவர் அவர் மும்பையிலேருந்து வராரு.
ம். ஓகே.
அண்ட் அப்புறம் நம்ம சென்னையில் மிகச்சிறந்த ட்ரம்மர்ஸ் சித்தார்த் நாகராஜன் அண்ட் என்னோட நண்பன் ஸ்டீவன் சாமுவேல் தேவசி.
ஓகே. ம்.
அண்ட் ரொம்ப ஒரு அண்டர் ரேட்டட் அண்ட் அமேசிங்கான ஒரு ட்ரம்மர், பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவருக்கு ரெக்கக்னிஷன் இல்லை. அவர் பேர் வந்து இலை. ஸோ அவரும் இந்த இதில் அவர் வாசிக்கிறாரு. So our one of the அவர் இந்தியாவிலே ஒன் ஆஃப் the best ட்ரம்மர்னு சொல்லலாம். ஆனால் பாவம் அந்த ரெக்கக்னிஷன் இல்லாததால் அவர் அவ்வளோவா வெளியில் வரல. ஸோ இந்த ஸ்டேஜ் அவருக்கு ஒரு பெரிய ஸ்டேஜாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம்.
சூப்பர், நல்ல idea, good thought.
ஆமாம்,
All the very best. எங்களுக்காக ஒரு சின்ன பிட் நீங்க பெர்ஃபார்ம் பண்ணி கொடுத்தீங்கன்னா நாங்களும் என்ஜாய் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். இன்னைக்கே நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம் ப்ரோக்ராம்.
கண்டிப்பாக வாசிக்கிறேன், கண்டிப்பாக வாசிக்கிறேன்.
ஓகே.
வாசிச்சுட்டு இருக்கிறதால அவனுக்கு ட்ரம்ஸ் மேலே எப்பயுமே ஒரு பெரிய ஒரு அன்பு இருக்கும் அவனுக்கு. அவன் இந்த மாதிரி இந்த குரோமேட்டிக் கிராமட்டிக்னு ஒரு ஆல்பம் பண்ணும்போது world's number one drummer Dave Weckl அவரை வந்து வாசிக்க வச்சிருந்தான். அவர் ரொம்ப அன்பா தம்பிக்கிட்ட ஒரு த்ரீ இயர்ஸாக வந்துட்டு அவர் பழக்கம் இருந்துச்சு. ஸோ தம்பி சொல்லிட்டு இருந்தாரு, டாடி நம்ம ஊர்ல வந்துட்டு இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட்டுக்கு முக்கியமாக முக்கிய அவங்கள வந்துட்டு முன்னாடி கொண்டு வர்ற மாதிரி ஏதாவது ஒரு ஷோ நம்ம பண்ணி பண்ணணும். நிறைய பாட்டு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் நமக்கு இந்தியாவிலலாம் ஜாஸ்தியாக இருக்குது. சிங்கர்ஸ் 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 இருந்தால் தான் அது ஷோன்ற மாதிரி ஆகுது. அப்படி இல்லாமல் இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட்ஸ்க்கு வேல்யூ பண்ணணும். ஒரு பியானிஸ்ட்டு, ட்ரம்மர்ஸ், இந்த மாதிரி கிட்டாரிஸ்ட், இந்த மாதிரி சாக்ஸோஃபோன் பிளேயர்ஸ், இவங்களெல்லாம் வந்து முன்னாடி கொண்டு வரணும்னா நாம ஏதாவது ஒன்று இனிஷியேட் பண்ணணும்.
எனக்கு அவ்வளோ கான்டாக்ட்ஸ் இருக்குது வேர்ல்டு ஃபுல்லாக. ஸோ டேவ் வெக்கலா சார் வந்து கண்டிப்பாக வருவார் நம்ம கூப்பிட்டா. ஃபஸ்ட்டு டு பிகின் வித் நான் என்ன இன்ஸ்ட்ருமெண்ட் ஆரம்பிச்சனோ என் கெரியர், அதாவது நான் ட்ரம்ஸ் தான் ஆரம்பித்தேன் ரெண்டு வயசில். அப்போது அந்த மாதிரி ட்ரம்ஸை வந்து ஃபஸ்ட்டு இனிஷியேட் பண்ணலான்னா டேவ் வெக்கலை வர வைக்கலாம் அப்படின்னு சொன்னான். ஆனால் நாங்கள் ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம், திருக்குறள்னு தம்பி சொன்ன மாதிரி. திருக்குறள் ஒரு ஒரு வருஷமாக நாங்கள் வந்துட்டு வெளியே எங்கேயும் போகாமல், எந்த கமர்ஷியல் ஷோஸும் ஒத்துக்காமல், எந்த வெளிநாட்டுக்கும் போகாமல் வீட்லேயே இருந்து இந்த திருக்குறளை வந்துட்டு முழுமையாக முடிக்கணும்னு சொல்லிட்டு அது திருக்குறள் குறளோடு சேர்த்து பொருளுக்கும் சேர்த்து டியூன் பண்ணி இது ஒரு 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 குறளும் ஒரு ஒரு பாட்டு மாதிரி கேட்கும். அது வந்துட்டு இதுக்கு முன்னே யாரும் பண்ணதில்லைன்ற பெருமையை விட நாங்கள் அதை பண்ணி ஆகணுன்ற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட இந்த விஷயத்தை ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அதை ரொம்ப ரொம்ப சீரியஸாக அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஆயிரம் சிங்கர்ஸை வச்சுட்டு எல்லா music directors, playback singers, Tamil உச்சரிப்பு சரியாக இருக்கிற, இசை அறிவு இருக்கிற எல்லாருமே, உலகம் ஃபுல்லாக இருக்கிற எல்லாருமே பாட வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் பேரை பாட வைக்கிறோம். மிச்சம் முந்நூற்றி முப்பது நானும் பையனும் மகளும் பாடுறோம். ஸோ இப்படி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்ணும்போது அவன் ஆசைப்பட்டான், இப்படியே போயிட்டு இருக்கு, நம்ம எதுவுமே ஒரு நல்லது இந்த வருஷம் எதுவும் செய்யலை, சரி யாருக்கும் தெரியாது நம்ம இருக்கிறத, நம்ம ஒரு ரிதம்காக ஒரு ஃபெஸ்டிவல் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் இந்த சென்னை ட்ரம் ஃபெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அதை ப்ராப்பராக ரெஜிஸ்டர் பண்ணி அந்த நேம் டைட்டிலை இனி வருஷம் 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 இதை வந்துட்டு பண்ணிட்டு சென்னை ட்ரம் ஃபெஸ்ட்டில் வாசிக்கிற வாசிக்கணுன்ற ஆர்வம் வந்து எல்லா ட்ரம்மர்ஸ்க்கும் வரணும். சின்ன சின்ன பசங்க வந்து நானும் சென்னை ட்ரம் ஃபெஸ்ட்டில் வாசிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் நடக்கணும். அப்படிதான் உலகத்தில் வந்து மியூசிக்கு வந்து ஜாஸ் ஃபெஸ்டிவல், இந்த மாதிரி வெஸ்டர்ன் கிளாசிக்கல் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்குமே ஃபெஸ்டிவல் வைப்பாங்க. நம்ம ஊரில் இப்போ தான் அது வந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் மும்பை மாதிரி ஏரியாங்க, அதை சிட்டியில் கல்கட்டா மாதிரி அங்கே தான் இந்த மியூசிக்கெல்லாம் ரொம்ப வரவேற்கிறாங்க. இங்கே சவுத் இந்தியாவில் பெங்களூர் வரைக்கும் தான் அந்த விஷயங்கள்லாம் நடக்குது. அதுக்கு கீழே யாரும் வந்துட்டு இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு ஆடியன்ஸ் வந்துட்டு ட்ரம்ஸா அப்படின்ற மாதிரி சாதாரணமாக பார்க்குறாங்க. ஆனால் அப்படி இல்லை, இந்த நிகழ்ச்சியில் வாசிக்கணும், இது யார் கியூரேட் பண்ணுறது அது அப்படின்னா ஓ லிடியனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு விஷயம் வந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு அழகாக மியூசிக் வந்து டெவலப் ஆகணும், எவல்யூஷன் வரணும் அப்படின்றதுக்காக இந்த இந்த ஷோ வந்துட்டு நாங்கள் ஃபஸ்ட் டைமாக இனிஷியேட் பண்ணி நடத்துகிறோம். அதுக்கு டேவ் வெக்கல் வர்றது வந்து எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா அவர் தம்பி சொன்ன மாதிரி டேவ் வெக்கலோடைய ஃபுட் ஸ்டெப்ஸ் பார்த்து தான் நிறைய மியூசிஷியன்ஸ் அவர் மாதிரி வாசிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவரே வந்துட்டு இந்த நிகழ்ச்சியை நடத்தும் போது எவ்வளோ பெரிய பெருமை சென்னைக்கு. இது இது பணத்துக்காகவோ ஒரு கமர்ஷியலுக்காகவோ ஒரு டிக்கெட் விற்கணுன்றதுக்காகவோ இது வந்துட்டு ஒரு இவங்க கிட்ட கொடுத்துட்டு பெருசாக ஆக்கணுன்றதுக்காகவோ கிடையாது. உண்மையை சொல்ல போனால் எங்களுக்கு இதை மியூசிக்கை தவிர இதை எப்படி நடத்தணும்னு கூட தெரியாது. பிப்ரவரி மாதம் ஆரம்பித்தது ஹாலை புக் பண்ணோம் நாங்கள். ஆனால் செப்டம்பர் முப்பதாம் தேதி கூட எங்களுக்கு என்ன பண்ணணும்னே தெரியாது. டிக்கெட்டு விற்றா ப்ரோக்ராம் பண்ணலாம், பரவாயில்ல, வீட்டில் சேர்த்து வச்ச காசை வச்சுட்டு ஷோ பண்ணலான்றது தான் இந்த அறிவே இருந்திருக்கு எங்களுக்கு. ஆனால் எல்லாரும் இப்போ வெல்விஷர்ஸ் எல்லாம் முன்னாடி என்ன இப்படி பண்ணுறீங்க, எவ்வளோ பெரிய பட்ஜெட்டு, என்ன நீங்கள் ஸ்பான்சரே வாங்காமல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிலாம் கேட்குறாங்க. ஸ்பான்சர் கிட்ட போயிட்டு நாங்கள் வந்து எப்படி பெக்கிங் பவுல்ஸ் எடுத்துக்கிட்டு போகணுமா அப்படின்னு சொல்லி, நீங்கள் ஈவெண்ட் மேனேஜர்ஸ் கிட்ட கொடுங்க அப்படின்னு அவங்க பார்த்துப்பாங்க அப்படின்னு. அது கூட ஒரு மாதிரி போய் கையேந்திர மாதிரி ஒரு விஷயம் தானே, மியூசிஷியன்ஸுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு அப்படின்னு சொல்ல, பையன் அதுக்கு மேலே டேடி நீ எங்கேயும் போய் நின்று அவமானப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அவன் எனக்கு எங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி கூட இது எந்த மீடியா எடுக்க போகுதுன்னு சொல்கிறீங்க, எங்களுக்கு பதில் சொல்ல கூட தெரியல, என்ன யாரையாச்சும் அப்ரோச் பண்ணணுமான்னு தெரியல, ஒன்றும் புரியல. நாங்கள் எங்கிட்ட இருக்கிற காசை வச்சுட்டு செய்ய முடியும் நிகழ்ச்சி. எங்களுக்கு ஃபோக்கஸ் எல்லாமே அந்த மேடை, அந்த அழகா.
பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து மார்க் கிலியன் ஹாலிவுட்லேருந்து ஒருத்தர் பண்ணுறாரு. ஸோ அந்த படத்தில் வேலை செய்ய எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் மேக்ஸிமம் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அண்ட் ஃபஸ்ட் ஸ்க்ரீனிங் இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி இப்போ நடந்திருக்கு. அண்ட் கூடிய சீக்கிரத்தில் அதுவும் ரிலீஸ் ஆகும். ஸோ அதில் மூணு சாங் மூணு சாங்
எத்தனை சாங் போட்டிருக்கீங்க தம்பி? யார் யார் பாடியிருக்கா?
ஒரு சாங் வந்து மோகன்லால் சாரே பாடியிருக்காரு மலையாளத்தில். இது பேன் இண்டியா ஃபிலிம்ன்றதால அந்த அஞ்சு லாங்குவேஜில் வரும்னு சொன்னாங்க. ஸோ ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா ஷான் அண்ட் பல்ராம் அண்ட் உத்ரா உன்னிகிருஷ்ணன் அவங்க, அண்ட் தமிழில் தமிழில் மது பாலகிருஷ்ணன். ஸோ இவங்கெல்லாம் சில பேர் பாடியிருக்காங்க. ஸோ
உங்க மியூசிக் சாங்லாம் கேட்டு மோகன்லால் சார் என்ன கமெண்ட்ஸ் கொடுத்தாங்க?
அவருக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த படம் டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே ஆரம்பிச்சதுனால ஸோ அப்போதுலேருந்தே ஒர்க் அவர் க்ரோத்துன்னு இதை சொல்லலாம். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கார் அவரும். ஸோ அவருக்கும் ரொம்ப சந்தோஷம். எனக்கும் அவர் எப்போல்லாம் மீட் பண்ணுறனோ ரொம்ப அன்பாக பேசுவார். அண்ட் வீட்டுக்கு மூணு வாட்டி வந்திருக்காரு.
ம்.
அண்ட் அவரும் ஒரு திருக்குறள் பாடியிருக்காரு. ஸோ அது இங்கே ரிவீல் பண்ணலான்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவர் அவர் பரோஸ்க்காக ஒரு பாட்டு பாட வந்தார்.
ஓ.
அதுக்கப்புறமா இல்லை நான் திருக்குறள் பாட உங்கள் வீட்டுக்கு நான் இன்னொரு வாட்டி வரேன்னு வாலண்டியர் அவரே சொல்லி இன்னொரு வாட்டி வந்தார் ஒரு டூ த்ரீ டேஸ் கேப்பில். So is such a sweet person.
அவரை கூப்பிட்டுருக்கீங்களா இந்த ப்ரோக்ராம்?
தமிழ்ல மியூசிக்.
ஆமாம், அவரையும் இன்வைட் பண்ணியிருக்கோம். அண்ட் அவரும் ஃப்ரீயாக இருந்தால் அவர் டெஃபினட்டாக அவர் வருவார். ஆமாம், பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து மார்க் கிலியன் ஹாலிவுட்லேருந்து ஒருத்தர் பண்ணுறாரு. ஸோ அந்த படத்தில் வேலை செய்ய எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ட் மேக்ஸிமம் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அண்ட் ஃபஸ்ட் ஸ்க்ரீனிங் இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி இப்போ நடந்திருக்கு. அண்ட் கூடிய சீக்கிரத்தில் அதுவும் ரிலீஸ் ஆகும். ஸோ அதில் மூணு சாங் மூணு சாங்
எத்தனை சாங் போட்டிருக்கீங்க தம்பி? யார் யார் பாடியிருக்கா?
ஒரு சாங் வந்து மோகன்லால் சாரே பாடியிருக்காரு மலையாளத்தில். இது பேன் இண்டியா ஃபிலிம்ன்றதால அந்த அஞ்சு லாங்குவேஜில் வரும்னு சொன்னாங்க. ஸோ ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா ஷான் அண்ட் பல்ராம் அண்ட் உத்ரா உன்னிகிருஷ்ணன் அவங்க, அண்ட் தமிழில் தமிழில் மது பாலகிருஷ்ணன். ஸோ இவங்கெல்லாம் சில பேர் பாடியிருக்காங்க. ஸோ.
உங்க மியூசிக் சாங்லாம் கேட்டு மோகன்லால்.
சார் என்ன கமெண்ட்ஸ் கொடுத்தாங்க?
அவருக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த படம் டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே ஆரம்பிச்சதுனால, ஸோ அப்போதுலேருந்தே ஒர்க் அவர் க்ரோத்துன்னு இதை சொல்லலாம். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கார் அவரும். ஸோ அவருக்கும் ரொம்ப சந்தோஷம். எனக்கும் அவர் எப்போல்லாம் மீட் பண்ணுறனோ ரொம்ப அன்பாக பேசுவார். அண்ட் வீட்டுக்கு மூணு வாட்டி வந்திருக்காரு. அண்ட் அவரும் ஒரு திருக்குறள் பாடியிருக்காரு. ஸோ அது இங்கே ரிவீல் பண்ணலான்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவர் அவர் பரோஸ்க்காக ஒரு பாட்டு பாட வந்தார். அதுக்கப்புறமா இல்லை நான் திருக்குறள் பாட உங்கள் வீட்டுக்கு நான் இன்னொரு வாட்டி வரேன்னு வாலண்டியர் அவரே சொல்லி இன்னொரு வாட்டி வந்தார் ஒரு டூ த்ரீ டேஸ் கேப்பில். So is such a sweet person.
அவரை கூப்பிட்டுருக்கீங்களா இந்த ப்ரோக்ராம்?
Tamil ல மியூசிக்.
ஆமாம், அவரையும் இன்வைட் பண்ணியிருக்கோம். அண்ட் அவரும் ஃப்ரீயாக இருந்தால் அவர் டெஃபினட்டாக அவர் வருவார். ஆமாம்.